வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. போர் நினைவு சதுக்கத்தில் ஜனாதிபதி அஞ்சலி. நீலகிரி குன்னூர் அருகே வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் பயிற்சி பெறும் முப்படை அதிகாரிகளிடையே உரையாற்ற வருகை தந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு போர் நினைவு சதுக்கத்தில் அஞ்சலி செலுத்தினார். தமிழகத்தில் ஐந்து ஐ பி எஸ் அதிகாரிகள் பணியிடை மாற்றம். கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு நிறுவனத்தின் லஞ்ச ஒழிப்பு பிரிவு டிஜிபியாக ராஜீவ் குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ரயில்வே காவல்துறை டிஜிபியாக வன்னிய பெருமாள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் ஐஜியாக எஸ் மல்லிகா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து காவல்துறை ஐஜியாக அபிஷேக் தீக்ஷித் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை எஸ்பியாக முத்தமிழ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எம்பியாக பதவியேற்றார் பிரியங்கா காந்தி. வயநாடு மக்களவை தொகுதி எம்பியாக பதவியேற்றார் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி. மக்களவையில் அரசியல் சாசனத்தின் புத்தகத்தை கையில் ஏந்தியபடி பிரியங்கா காந்தி பதவியேற்றுக் கொண்டார். E V K S Elangovan மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் எம்எல்ஏவுமான E V K S Elangovan உடல்நலக் குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் E V K S Elangovan. Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக உள்ளார் E V K S Elangovan. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர் இ வி கே எஸ் இளங்கோவனை சந்தித்து நலம் விசாரித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உடல் நலக்குறைவு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் E V K S Elangovan. நுரையீரல் சளி காரணமாக ஏற்பட்ட மூச்சு திணறலால் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் E V K S Elangovan. Group நான்கு பணியிடங்களுக்கான கலந்தாய்வு குரூப் நான்கு பணியிடங்களுக்கான கலந்தாய்வு ஜனவரி மாதம் நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. அரசு பணிகளில் காலி பணியிடங்களை நிரப்ப குரூப் நான்கு தேர்வு ஜூன் ஒன்பதில் நடத்தப்பட்டது. குரூப் நான்கு பணியிடங்களுக்கான தேர்வு முடிவு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வெளியானது. சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிந்ததும் ஜனவரி மாதம் கலந்தாய்வு நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு வரும் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இத்தேர்வில் நடைமுறையில் உள்ள இட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஆயிரம் மாணவர்கள், இதில் ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவியர்கள் தேர்வு செய்யப்பட்டு உதவித்தொகையாக மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். மாணவர்கள் D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தினை நவம்பர் முப்பது முதல் டிசம்பர் ஒன்பது வரை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்குள் மாணவர்கள் பயிலும் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். தங்கம் சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது குறைந்தது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது குறைந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூத்தி இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் பதினைந்து குறைந்து ரூபாய் ஏழாயிரத்து தொண்ணூறுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆடு மேய்த்த பெண்கள் மீது கார் மோதியதில் ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். சென்னையிலிருந்து மாமல்லபுரம் நோக்கி சென்ற கார் சாலை ஓரம் அமர்ந்திருந்தவர்கள் மீது மோதியது. உடல் நசுங்கி உயிரிழந்த ஐந்து பேரும் ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதால் கிராம மக்கள் சோகம். திருப்போரூர் அருகே கார் மோதி ஐந்து பெண்கள் உயிரிழப்பு. போலீசாரின் வாகனத்தை சிறைப்பிடித்த மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. விபத்து ஏற்படுத்தியவர்களை காவல் நிலையம் அழைத்துச் செல்ல எதிர்ப்பு தெரிவித்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்ட எஸ்பி நேரில் வருகை. மறியலில் ஈடுபட்டவருடன் மாவட்ட எஸ்பி பேச்சுவார்த்தை நடத்தினார். இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு இரண்டு கிலோமீட்டர் நகரத் தொடங்கியது. நாகைக்கு முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும் திரிகோணமலைக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்கிலும் தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கில் மையம் கொண்டுள்ளது. இன்று மாலை முதல் நாளை காலைக்குள் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. நடிகை நயன்தாராவுக்கு எதிராக நடிகர் தனுஷின் ஒண்டர் பார் நிறுவனம் வழக்கு. வழக்கை தாக்கல் செய்ய ஒண்டர் பார் நிறுவனத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. நடிகை நயன்தாரா மற்றும் இயக்குனர் விக்னேஷ் சிவன் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தனது திருமணம் குறித்த ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரூபாய் பத்து கோடி இழப்பீடு கேட்டு வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருந்த நிலையில் ஒண்டர் பார் நிறுவனம் வழக்கு தொடர்ந்துள்ளது.